அனைவருக்கும் நமஸ்காரம். தொடர்ந்து நம்ம நாராயணியத்தில் ஆறு தசகங்கள் ஸ்லோகம், அதனுடைய அர்த்தம், எப்படி அபியாசம் பண்ண வேண்டும், எப்படி பாராயணம் செய்ய வேண்டும்ங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அப்படி இன்றைய தினம் நான்முகனுடைய, அதாவது பிரம்மாவனுடைய தோற்றத்தை விளக்கக்கூடிய ஏழாவது தசகத்தில் இருக்கிற பத்து ஸ்லோகங்களையும் தான் அபியாசத்தோடு சேர்த்து தமிழ் அர்த்தத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். கடந்த ஒரு ஐந்து நாட்களை என்னால் இதை பதிவிட முடியல. வைகாசி விசாகம் மேலும் நரசிம்ம ஜெயந்தி இதை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மேலும் அன்னதானங்கள் நடைபெற்ற காரணத்தினால என்னால் கொஞ்சம் இதில் பண்ண முடியல, மன்னிக்கணும். இப்போ இதில் இருக்கிற பத்து ஸ்லோகங்களையும் வரிசையாக தெரிஞ்சுக்கலாம். ஏவம் தேவ சதுர்தசாத்மக ஜகத் ரூபேண ஜாதః புனஹ தஸ்யோர்த்வம் கலு சத்யலோக நிலயே ஜாதோசி தாதா ஸ்வயம் யம் சம்சந்தி ஹிரண்யகர்ப்பமகில த்ரைலோக்ய ஜீவாத்மகம் யோபூத் ஸ்பீத ரஜோ விகார விகசன் நானா சிஸ்ருக்ஷா ரசஹ. ஏவம் தேவ சதுர்தசாத்மக ஜகத் ரூபேண ஜாதః புனஹ தஸ்யோர்த்வம் கலு சத்யலோக நிலயே ஜாதோசி தாதா ஸ்வயோ யம் சந்தந்தி ஹிரண்யகர்ப்பமகில த்ரைலோக்ய ஜீவாத்மகம் யோ பூத்ஸ்பீதரஜோ விகார விகசன்னானா சிஸ்ருக்ஷாரசஹ. தேவனே குருவாயூரப்பா, பதினான்கு லோகங்களின் வடிவமாகவே தோன்றிய நீ அவற்றின் மேலே உள்ள சத்தியலோகம் என்பதில் பிரம்மாவாக தோன்றினாய். பூமி, சொர்க்கம், பாதாளம் எனும் மூன்று உலகங்களிலும் ஜீவனின் ரூபமாகவே உள்ளவனை ஹிரண்யகர்ப்பன் என்பர். அப்படிப்பட்ட பிரம்மா தனது மாறுபாடுகள் அடைந்த ரஜோகுணம் காரணமாக பலவிதமான சிருஷ்டிகளை செய்வதில் ஆர்வம் கொண்டான். சோயம் விஸ்வ விசர்க தத்த ஹிருதயஹ சம்பஷ்ய மானஸ்வயம் போதம் கல்வணபாப்ய விஸ்வ விஷயம் சிந்தாகுலஸ்தஸ்பிதான் தாவத்வம் ஜகதாம்பதி தப தப இத்யேவம் ஹி வைஹாயசி வாணி மேனமசிஸ்ரவ ஸ்ருதி சுகாம் குர்வம் ஸ்தவ பிரேரணாம். சோயம் விஸ்விசர்கதத்த ஹிருதய சம்பஷ்யமானஸ்வயம் போதம் கல்வணவாப்ய விஸ்வ விஷயம் சிந்தாகுலஸ்தஸ்திவான் தாவத்வம் ஜகதாம்பதே தபதபேத்யேவம் கிவைகாயசி வாணி மே நமசிஸ்ரவஸ்ருதி சுகாம் குர்வன் தப பிரேரணாம். இப்படியாக சிருஷ்டி செய்வதில் மிகுந்த ஆர்வம் கொண்டு அதை பற்றி நன்கா நன்கு ஆராய்ந்து பார்த்தோம். இந்த சிருஷ்டியை குறித்த தெளிவான ஒரு முடிவுக்கு நான்முகனால் வர இயலவில்லை. இதனால் மிகவும் மனக்கவலை கொண்டான். இந்த ஜகத்தின் நாதனே, அப்பொழுது நீ அவனது காதுக்கு இனிமை அளிக்கும்படியாக தவம் புரிவாயாக, தவம் புரிவாயாக என்று அசரீரி வாக்காக கூறினாய். கோசௌ மாமவதத் புமான் நிதி ஜலா பூர்ணே ஜெகன் மண்டலே திக்ஷுத் வீக்ஷ்ய கிமப்யநீக்ஷிதவதா வாக்கியார்த்தமுத்பஷ்யதா திவ்யம் வருஷ சஹஸ்ரமார்த்த தபசா தேனத்வமாராதிதः தஸ்மை தர்சிதவானசி ஸ்வநிலயம் வைகுண்டமேகாத்புதம். கோசௌ மாமவதத் புமானிதி ஜலா பூர்ணே ஜகன்மண்டலே திக்ஷுத்வீக்ஷ கிமப்யநீக்ஷிதவதா வாக்கியார்த்தமுத்பஷ்யதா திவ்யம் வருஷசகஸ்ரமாத்த தபசா தேன த்வமாராதிதः தஸ்மை தர்சிதவானசி ஸ்வநிலயம் வைகுண்டமேகாத்புதம். நீ அசரீரியாக கூறிய பொழுது உலகம் முழுவதும் நீரினால் நிரம்பி இருந்தது. இப்படி இருந்தும் தன்னை நோக்கி இவ்விதமாக கூறிய புருஷன் யார் என்று நான்முகன் அனைத்து திசைகளிலும் நோக்கினான். யாரையும் பார்க்க இயலவில்லை. இருந்தாலும் தனக்கு கேட்ட அந்த அசரீரி வாக்கின் உட்பொருளை உணர்ந்த நான்முகன் உன்னை குறித்து ஆயிரம் தேவ வருடம் தவம் இயற்றினான். அப்படிப்பட்ட நான்முகனுக்காக காண்பதற்கே வியப்பாக இருக்கின்ற உன்னுடைய இருப்பிடமான வைகுண்டத்தை அவனுக்கு காண்பித்தாய். மாயா யத்ர கதாபி நோ விகுருதே பாதே ஜகத்ப்யோ பகிஹி சோகக்ரோத விமோக சாத்வ சமுகா பாவாஸ்து தூரம் கதாஹ சாந்திரானந்தஜரி ச யத்ர பரமஜ்யோதி பிரகாசாத்மகே தத்தே தாம விபாவிதம் விஜயதே வைகுண்ட ரூபம் விபோ. மாயா யத்ர கதாபி நோ விகுருதே பாதே ஜகத்ப்யோ பகிஹி சோகக்ரோத விமோக சத்வ சமுகா பவாஸ்து தூரம் கதாஹ சாந்திரானந்தஜரி ச யத்ர பரமஜ்யோதி பிரகாசாத்மகே தத்தே தாம விபாவிதம் விஜயதே வைகுண்ட ரூபம் விபோ. அந்த லோகத்தில் மாயை என்பது இல்லை. அந்த லோகம் அனைத்து உலோகங்களுக்கும் அப்பால் உள்ளது. அந்த லோகத்தில் துக்கம், கோபம், அஞ்ஞானம், பயம் ஆகியவையே இல்லை. அந்த லோகம் மாறுபாடு அடையாமல் என்றும் ஒளி வீசிக்கொண்டு உள்ளது. அங்கு எப்பொழுதும் ஆனந்தம் நிறைந்து உள்ளது. இப்படியான லோகமானது வைகுண்டம் ஆகும். இதனை நீ நான்முகனுக்கு காண்பித்தாய். யஸ்மின் நாம சதுர்புஜா ஹரிமணி ஷியாமாவதாவத் திசஹ நானாபூஷண ரத்ன தீபித திசோ ராஜத்வமேனாலயः பக்தி பிராப்த ததா விதோந்த தபதாஹ தீவ்யந்தி திவ்யா ஜனாஹ தத்தே தாம நிரஸ்த சர்வசமலம் வைகுண்ட ரூபம் ஜயேத். யஸ்மின் நாம சதுர்புஜா ஹரிமணி ஷ்யாமாவதா தத்விஷஹ நானாபூஷண ரத்ன தீபித திசோ ராஜத்விமானாலயாः பக்தி பிராப்த ததா விதோந்த தபதா திவ்யந்தி திவ்யா ஜனாஹ தத்தே தாம நிரஸ்த சர்வமச்சலம் வைகுண்ட ரூபம் ஜயேத். அந்த லோகத்தில் உள்ளவர்கள் நான்கு கரங்களை உடையவர்கள். அவர்கள் இந்த நீளம் போன்று உள்ளவர்கள். கண்ணை கவர்கின்ற ஆபரணங்களையும் ரத்தனங்களையும் அணிந்து அதனால் அனைத்து திசைகளிலும் ஒளி வீசுபவர்கள். ஒளி பொருந்திய விமானங்களில் வசிப்பவர்கள். அவர்கள் தெய்வீகமும் பக்தியும் பொருந்தியவர்கள். அவர்கள் தங்கள் பக்தியின் விளைவாக இப்படியாக பிரகாசமாக உள்ளனர். இப்படிப்பட்டவர்கள் உள்ள இடமும் பாவங்கள் நீங்கப்பட்ட இடமும் ஆகிய உனது வைகுண்டம் என்றும் சிறந்து விளங்க வேண்டும். நானா திவ்ய வதூஜனை அபிவிருத்தா வித்யுல்லதா துல்யதா மோன்மாதன ஹிருத்ய காத்திர தலயா காத்திரலதயா வித்யோதிதா சாந்தரா த்வத்பாதாம்புஜ சௌரபைக குதுகான் லக்ஷ்மி ஸ்வயம் லக்ஷ்யதே யஸ்மின் விஸ்மயனீய திவ்ய விபவம் தத்தே பதம் தேஹிமே. நானா திவ்ய வதூஜனைரபிவிருத்தா வித்யுல்லதா துல்யயா விஸ்வோன்மாதன ஹிருத்ய காத்திரலதயா வித்யோதிதா சாந்தரா த்வத்பாதாம்புஜ சௌரவைக குதுகா லக்ஷ்மீ ஸ்வயம் லக்ஷ்யதே யஸ்மின் விஸ்மயனீய திவ்ய விபவம் தத்தே பதம் தேஹி மே. அந்த லோகத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். அவள் எப்படி உள்ளார்? தேவ பெண்கள் பலரும் அவளை சூழ்ந்து உள்ளனர். மின்னலை போன்று மெல்லியவளாக அனைத்து மக்களையும் கவர்ந்து இழுப்பவளாக உள்ளாள். அனைத்து திசைகளையும் ஒளிபொழியதாக செய்பவளாக உள்ளார். அதிசயமிக்கத்தக்க திருமேனி கொண்டவளாக உள்ளாள். உனது திருவடி தாமரைகளின் வாசனையை எப்பொழுதும் முகர்ந்தபடி இருக்க விருப்பப்பட்டு உள்ளார். இத்தகைய இடமான உனது வைகுண்ட பதவியை எனக்கும் தர வேண்டும். தத்ரைவம் பிரதிதர்சிதே நிஜபதே ரத்னாசனாத்யாசிதம் பாஸ்வத்கோட்டி லசத் கிரீடகடகாத் யாகல்பதி பிராகிருதி ஸ்ரீவத்சாங்கித மாத்த கௌஸ்துபமணி சாயாருணம் காரணம் விஸ்வேஷாம் தவ ரூபமைக்ஷத விதிஹி தத்தே விபோ பாதுமே. தத்ரைவம் பிரதிதர்சிதே நிஜபதே ரத்னாசனாத்யாசிதம் பாஸ்வத்கோட்டி லசத் கிரீடகடகாத்யகல்பதி பிராகிருதி ஸ்ரீவத்சாங்கிதமாத்த கௌஸ்துபமணி சாயாருணம் காரணம் விஸ்வேஷாம் தவ ரூபமைக்ஷத விதிஸ்தத்தே விபோ பாதுமே. இப்படியாக உனது வைகுண்டத்தை நீ பிரம்மாவுக்கு காண்பித்தாய். அங்கு உன்னை பிரம்மன் எப்படி கண்டான்? நீ ரத்தனங்களால் அமைக்கப்பட்ட ஆசனத்தில் இருந்தாய். பல கோடி சூரியன்கள் ஒன்றாக இணைந்தால் உண்டாகும் பிரகாசம் போன்று ஒளி வீசும் கிரீடம், தோல் வளையல்கள் போன்ற ஆபரணங்களை அணிந்திருந்தாய். ஸ்ரீவத்சம் என்ற மருவும் கௌஸ்துபமணியும் கொண்டிருந்தாய். இப்படியான உனது திருமேனி எழிலை பிரம்மா கண்டான். பிரம்மா கண்டு ரசித்த அந்த ரூபமானது எனக்கும் தென்பட வேண்டும்.
காலாம்போத கலாய கோமல ருச்சி சக்கரேன சக்கரம் திசாம் ஆவ்ருண்வான முதார மந்த அசிதத் யந்தே பிரசன்னானனம் ராஜத் கம்புகதாரி பங்கஜதர ஸ்ரீமத் புஜாமண்டலம் ஸ்ரஷ்டுஹு துஷ்டிகரம் வபுஸ்தவ விபோ மத்ரோகமுத்வாசயேத். காலாம்போத கலாய கோமல ருச்சி சக்கரேன சக்கரம் திசா ஆவ்ருண்வான முதார மந்த ஹசிதந்தே பிரசன்னானனம் ராஜத்கம்புகதாரி பங்கஜதர ஸ்ரீமத்புஜாமண்டலம் ஸ்ரஷ்டுத்துஷ்டிகரம் வபுஸ்தவ விபோ மன்ரோகமுத்வாசயேத். மழை நீரை கொண்ட கார்மேகத்தையும் காயாம்பூவையும் ஒத்த நிறமுடைய அழகான உனது திருமேனி அனைத்து திசைகளிலும் தனது ஒளியை வீசியபடி உள்ளது. உன்னுடைய கனிவான திருமுகத்தில் தவழ்கின்ற கம்பீரமும் அழகும் இணைந்த மந்தகாச புன்னகை முகத்திற்கு மேலும் அழகு கூட்டுகிறது. உனது திருக்கரங்களில் சங்கு, சக்கரம், கதை, தாமரை ஆகியவை உள்ளன. இவற்றை கொண்டுள்ள புஜங்கள் அழகாக உள்ளன. இத்தகைய திருமேனியானது பிரம்மாமனம் மகிழும் வண்ணம் இருந்தது. இந்த தோற்றம் எனது வியாதிகளை நீக்க வேண்டும். திருஷ்டுவா சம்பிருத சம்பிரம கமலபூஸ்த்வத் பாத பாதோருஹே ஹர்ஷாவேஷ வசம்வதஹ நிபதிதஹ பிரீத்யா கிருதார்த்தி பவன் ஜானாஸ்யேவ மனீஷிதம் மம விபோ ஞானம் ததா பாதய த்வைதாத்வைத பவத் ஸ்வரூப பரமித்யாச்சஷ்ட தம் த்வாம் பஜே. திருஷ்ட்வா சம்வ்ருத சம்பிரம கமலபூஸ்த்வத்பாத பாதோருஹே ஹர்ஷாவேஷ வசம்வதநிபதிதః பிரீத்யா கிருதார்த்தி பவன் ஜானாஸ்யேவ மனீஷிதம் மம விபோ ஞானம் ததா பாதய த்வைதாத்வைத பவத் ஸ்வரூப பரமித்யாச்சஷ்டதம் த்வாம் பஜே. இப்படியாக உனது திருமேனி எழிலை கண்டு தாமரை மலரில் அமர்ந்த நான்முகன் பரவசமும் பரபரப்பும் அடைந்தான். மிகுந்த ஆனந்தத்தில் மூழ்கினான். உன்னுடைய திருவடிகளான தாமரைகளில் விழுந்தான். உன்னிடம் அவன் மிகுந்த பக்தியுடன், குருவாயூரப்பா, என்னுடைய எண்ணத்தை நீ அறிவாய். துவைத்தமாகவும் அத்வைத்தமாகவும் காணப்படும் உனது திருமேனி குறித்த ஞானத்தை நீ எனக்கு அளிக்க வேண்டும் என்று வேண்டி நின்றான். ஆதாம்ரே சரணே வினம்ர மததம் ஹஸ்தேன ஹஸ்தே ஸ்பிருஷன் போதஸ்தே பவிதா ந சர்க்க விதிபிர் பந்தோபி சஞ்சாயதே இத்யாபாஷ்ய கிரம் பிரதோஷ்ய நிரதாம் தச்சித்த கூட்டஸ்வயம் சிருஷ்ட்யௌ தம் சமுதைரய ச பகவன் உல்லாசயோல்லாகதாம். ஆதாம்ரே சரணே வினம்ரமததம் ஹஸ்தேன ஹஸ்தே ஸ்பிருஷன் போதஸ்தே பவிதா ந சர்க்க விதிபிர்பந்தோபி சஞ்சாயதே இத்யாபாஸ்ய கிரம் பிரதோஷ்ய நிரதாம் தச்சித்த கூட்டஸ்வயம் சிருஷ்டௌ தம் சமுதைரயஸ்ஸ பகவன் உல்லாசயோல்லாகதாம். உன்னை கண்ட பிரம்மா சிவந்த உனது திருவடிகளில் விழுந்து வணங்கினான். அப்படி வணங்கியவுடன் நீ உனது திருக்கரத்தால் பிரம்மாவின் கரத்தை பிடித்து உனக்கு அந்த ஞானம் ஏற்படும். மேலும் சிருஷ்டி மூலம் உண்டாகும் சம்சார பந்தம் உனக்கு உண்டாகாது என்ற சொற்களை கூறி அவனை மிகவும் மகிழ்வு கொள்ளச் செய்தாய். அது மட்டுமல்லாமல் நீ அவனுடைய மனதில் புகுந்து அவனை சிருஷ்டியில் ஈடுபட தூண்டினாய். இப்படிப்பட்ட நீ எனக்கு நல்ல ஆரோக்கியம் அளிப்பாயாக. ரொம்ப அற்புதமான தசகம். அடுத்த தசகத்தோட மீண்டும் சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.